வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் ஃபைல் வந்து போட வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனல் முத முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து நம்ம ஃபைலும் போட்டு தரோம். 1500 வந்து ஃபார் இன்ஜினியர்ஸுக்கு ஃபைல் போட்டு தரோம். அதே மாதிரி கொரிஸ் இருக்கு, கொரி மட்டும் கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் கொரிக்கு 300 ருபீஸ் சார்ஜஸ் பண்ணி கொரியுமே கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து ஸ்கில் ஸ்டேஷன்ல வந்து ஒரு ஃபைல் போட்டிருந்தோம். ஸோ அது வந்து ஒரு கொரி வந்து ரொம்ப ரிப்பீட்டடா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த கொரி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ அந்த கொரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கொரி இடத்துல எதுவும் இல்லாம அப்படியே கீழே வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஏரியா, பிளிந்த் ஏரியா வந்து not satisfied, FSI area master plan not satisfied வந்து இருந்துச்சு. இந்த ஃபைல்ல நம்ம வந்து புதுசா என்ன பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லா சிங்கிள் விண்டோ போர்ட்டல்ல இருக்கக்கூடிய எல்லா ஃபைலுமே இந்த Tamil Nadu combined development building rules 2019 இந்த புக்கை ரெஃபரன்ஸ் பண்ணி தான் இவங்க வந்து நமக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கில் ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு கோடு புக் வந்து உங்க கொடுத்துருந்தாங்க. ரூல்ஸ் ஆன் HSBR 1993 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு புக் வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கோடு புக் வந்து நான் இப்பதான் முத முதல்ல நான் வந்து கேள்விப்படுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னாலும் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த கோடு புக்கை ரெஃபர் பண்ணி தான் ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இது ரொம்ப நாள் வந்து இந்த குறியாவே இருந்துச்சு. ஸோ அப்புறமா நம்ம வந்து ஒரு நாள் உட்காந்து ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் வந்து ஸ்டேட்டஸ் வந்து அக்செப்டட்னு வந்துருச்சு. ஸோ அக்செப்டட் ஆன ஃபைலுக்கான ரிப்போர்ட்டும் நமக்கு வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ ரிப்போர்ட் ஜென்ரேட் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது ஸோ நமக்கு வந்து பிளான் வந்து ஜென்ரேட் ஆகவே இல்லை. ஸோ அந்த பிளானை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிளான் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகுது. ஆனால் என்ன வந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இன்வேலிடு டிசிஆர் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இதுவுமே என்னால் அதை கிளியர் பண்ண முடியல. உங்களுக்கு யாருக்காவது, அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு யாருக்காவது இது எப்படி கிளியர் பண்ணணும், இது எதனால் அப்படி வருது தெரிஞ்சா எனக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லலாம். ஸோ அதுக்கான அந்த நம்பரே நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அதை பற்றி பேசலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம இதை பற்றி கூடிய விரைவில் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உங்களுக்கு வந்து அது கிளியர் பண்ணுவோம். அதே மாதிரி போர்ட்டல் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து சரியாக ஒர்க்கே ஆகலை. சக்ஸஸ் ஆன ஃபைலை வந்து திருப்பி போடும் போதும் அன்சக்சஸ் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கு. அதில் லாஸ்ட் வீக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அது வந்து ஓரளவு சால்வ் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு வந்து கிளாஸஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.